மோடியினுடைய ஆட்சி அமைப்போன்றாங்க. சமீபத்தில் நடந்த திருச்சியிலேயே புதுக்கோட்டையில் நடந்த மீட்டிங்ல கூட அமித்ஷா தான் சொன்னார், மோடியினுடைய ஆட்சியை tamilnadu டில் அமைப்போங்கிறார். மோடியினுடைய ஆட்சி அமைப்பதற்கு எதுக்கு அதிமுக? இந்த கட்சியில கடைக்கோடி ஒரு நிர்வாகியாக இருந்தவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. அவரை வந்து அந்த கட்சியிலிருந்து பிரிச்சுட்டு வந்து தேர்தல் ஆணையத்தின் துணையோட உத்தவ் தாக்கரேவுக்கும் சிவசேனாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. அந்த சின்னம், வெள்ளம்பு சின்னம் முதற்கொண்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தாலும் சரி, tamilnadu டை ரெண்டா பிரிக்கிறதுக்கானவங்க வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கொங்கு பகுதியை தலைமையிடமாக கொண்டு கொங்கு நாடு அப்படின்ற ஒரு ஒரு மாநிலமாகவும் tamilnadu டை ரெண்டா பிரிச்சு ரெண்டு மாநிலமாக ஆக்கணுங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் திட்டம், கனவு. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அவங்க எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. எடப்பாடி கோவித்து கொண்டார், எடப்பாடி கோவித்து விட்டு வெளியே வந்தார், முறைத்தாருங்கிறது அங்கே பேச்சுக்கே இடம் கிடையாது. நாங்கள் எடுத்துக்கிட்டு மீதியை கொடுக்குறோம், நீங்கள் நெல்லுங்க, அவ்வளோதான். இவருக்கு டெண்டர் வழக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு டெண்டர் வழக்கு இருக்கு, அன்புமணிக்கு ம மருத்துவக் கல்லூரி வழக்கு இருக்கு. இப்போ அங்கே என்ன பிரச்சனை? இங்கே எல்லாம் பாஜக தான் டிசைட் பண்ணணும். போங்க தெய்வமே, நான் வர்றேன் தெய்வமே, டெல்லிக்கு வர்றேன் தெய்வமே, நீங்கள் சொல்லி விடுங்க தெய்வமே, நான் வர்றேன். வா பாடுறா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாட்டே கோச்சுக்கிட்டாரா? அமித்ஷா அது அதுதான் காமெடி. வரக்கூடிய காலங்களில் பாருங்க, தேர்தலில் மூணு மாதம் வந்து விஜய் வந்து கடுமையாக bjp தாக்கி பேசுவார். என்னை வந்து முடக்குறாங்க, என்னை இது பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் நிற்கிறேன் அப்படின்னு. எப்படி திமுகவை எதிர்த்தா அந்த அளவுக்கு விஜய் பாஜகவை எதிர்ப்பார். அப்படி எதிர்த்தா தான் அந்த ஓட்டு அந்த ஷிஃப்ட் ஆகும். இதுதான் அவங்களுடைய பிளான்.
புன்னகை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மோட அரங்கத்துல யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு சுபேர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வேலைகள் ரொம்ப தீவிரமா தொடங்கிடுச்சு எல்லா கட்சிகளும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா என்டிஏ கூட்டணியில அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, என்டிஏனுடைய கூட்டாட்சி வந்து மலரும்னாரு. அப்புறம் அதிமுகல அதை மறுத்தாங்க. இந்த பிரச்சனை ஓயாம தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமா பேசப்பட்டுட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியும் வந்துட்டோம். இப்போ அந்த சச்சரவு தொடருது, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுடைய பிளான் வந்து tamilnadu டில் பாஜக ஆளணும், பாஜக முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சராக பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் இருக்கணுங்கிறதா அவங்களுடைய திட்டம். அதனால திரும்ப திரும்ப வரக்கூடிய பாஜக நிர்வாகிகள், பாஜக தலைவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்போம், மோடியினுடைய ஆட்சி அமைப்போம்ன்றாங்க. சமீபத்தில் நடந்த திருச்சியிலேயே புதுக்கோட்டையில் நடந்த மீட்டிங்ல கூட அமித்ஷா தான் சொன்னார், மோடியினுடைய ஆட்சியை tamilnadu டில் அமைப்போங்கிறார். மோடியினுடைய ஆட்சி அமைப்பதற்கு எதுக்கு அதிமுக? அப்ப எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோம், அந்த அம்மாவினுடைய ஆட்சி அமைப்போம், எம்ஜிஆருடைய ஆட்சி அமைப்போம் அவங்க எங்கேயும் சொல்லவே இல்லை. அவங்களுடைய திட்டம் என்னன்னா, இவர்களை காமித்து வாக்குகளை வாங்கிட்டு பாஜக சேர்ந்த ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது அவங்களுடைய திட்டம். இது அப்படியே மகாராஷ்டிரா ஃபார்முலா தான். மகாராஷ்டிராவில் இப்படிதான் பண்ணாங்க. மகாராஷ்டிராவில் சிவசேனான்னு ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் வந்து பால் தாக்கரே தெரியும் நம்ம, அந்த காவி சட்டை காவி இது போட்டிருப்பாரு, ஒரு கூலிங் கிளாஸ் போட்டிருப்பாரு.
கண்ணாடி போட்டு.
அவருடைய அது ஒரு ட்ரேட் மார்க்கே அவர் தான். அந்த கட்சியை உருவாக்கியவர். மராட்டியம் மராட்டியர்களுக்கு அப்படிங்கிற முழக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சிவசேனா கட்சி. அவருக்கு பிறகு அவருடைய பையன் உத்தவ் தாக்கரே நடத்துறாரு. எல்லாருக்குமே தெரியும் அந்த கட்சி யாருடைய கட்சி. நீங்க அந்த கட்சி அவரது இல்லைன்ட்டாங்க. அந்த கட்சியில கடைக்கோடி ஒரு நிர்வாகியாக இருந்தவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. அவரை வந்து அந்த கட்சியிலிருந்து பிரிச்சுட்டு வந்து தேர்தல் ஆணையத்தின் துணையோட உத்தவ் தாக்கரேவுக்கும் சிவசேனாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. அந்த சின்னம், வெள்ளம்பு சின்னம் முதற்கொண்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்து அந்த கட்சியை காமிச்சு தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு யார் முதலமைச்சரா இருக்கிறா? பாஜக சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டிலும் அந்த ஃபார்முலா தான். தமிழ்நாட்டில் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஐம்பது சீட்டு ஐம்பது சீட்டு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு ஒரு சீட்டு, பிளஸ் வந்து கோயில் நகரங்கள் பூரா ஒரு சீட்டு. காஞ்சிபுரம், திரு ஸ்ரீரங்கம், ராமநாதபுரம், திருவள்ளூர் அப்படின்னு கோயில் நகரங்கள் ஃபுல்லாக ஒரு சீட்டு, மா அப்புறம் வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு சீட்டு அப்படின்னு ஒரு ஐம்பது சீட்டுக்கான லிஸ்ட் அவங்க கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கிறதுக்கான அவங்க வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். போற வரப்ப நிறைய பாஜக நிர்வாகிகளே வெளியில பேசியிருப்பாங்க. கொங்கு பகுதியை தலைமையிடமாக கொண்டு கொங்கு நாடு அப்படின்ற ஒரு ஒரு மாநிலமாகவும் தமிழ்நாட்டை ரெண்டா பிரிச்சு ரெண்டு மாநிலமாக ஆக்கணுங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் திட்டம், கனவு. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அவங்க எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜக நிர்வாகிகள் கோயம்புத்தூர் வந்துட்டே போறாங்க. பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய நிதின் வந்து இப்போ வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆமா,
வாரம் ஒரு பாஜக தலைவர்கள் வந்து கோயம்புத்தூருக்கு முகாம் போடுறாங்க. அப்ப கோயம்புத்தூரை போட்டு பிரிச்சிட்டோம்னா ஈஸியா வந்து கோயம்புத்தூர்ல வந்து பாஜக ஆட்சியை கொண்டு வந்துடலாம். கொங்கு பகுதியில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்துடலாம். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள கோயம்புத்தூர் பகுதி ஃபுல்லாவே ஓரளவுக்கு வர வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் ஈரோடு, திருப்பூர், அப்புறம் மலையாள கேரளாவை சேர்ந்தவங்க கொஞ்சம் இருக்கிறாங்க. இந்த அதிமுகவுக்கு பேஸாக அங்கே கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அந்த கம்யூனிட்டி அதுக்கெல்லாம்
அது கிட்டத்தட்ட அது ஏ அதிமுகவினுடைய கோட்டைன்னே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை டார்கெட் பண்ணி பண்றாங்க. இப்ப அதுக்கு அவங்களுக்கு தேவை அந்த பகுதி இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதியில பூரா கேட்கறாங்க. கேட்டாலும் இவர் வந்து மறுக்கலாம் முடியாது. அந்த அந்த கட்சி இப்ப அதிமுகங்கிறது பாஜகவினுடைய ஒரு பிரிவு தான். இப்ப இப்ப அந்த அம்மா ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி முழுவதுமாக அவங்கள்ட்ட போயிடுச்சு. ஏன்னா பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெளியில போய் கோர்ட்ல வழக்கு போட்டு ஏகப்பட்ட சிக்கலுக்கு பிறகு நாலு வருஷம் இந்த கவர்மெண்ட்டை வந்து ரன் பண்ணிட்டு போனதே பாஜக தான். பாஜக தான் முக்கியமான சில பல ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க. அது எடப்பாடி பழனிசாமி இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அப்போ இந்த கட்சி பாஜக வேற அதிமுக வேற கிடையாது. கூட்டணிக்குள் பிரச்சனை, எடப்பாடி கோவித்து கொண்டார், எடப்பாடி கோவித்து விட்டு வெளியே வந்தார், முறைத்தாருங்கிறது அங்கே பேச்சுக்கே இடம் கிடையாது. நாங்கள் எடுத்துக்கிட்டு மீதியை கொடுக்குறோம், நீங்கள் நெல்லுங்க, அவ்வளோதான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐம்பது சீட்டு, நாற்பது டு ஐம்பது ஐம்பது சீட்டு வந்து பாஜக இந்த முறை தேர்தலில் நிற்க போகிறாங்க. மினிமம் நாற்பது சீட் நிற்க போகிறாங்க. annamalai வந்து சென்னையில் நிற்க போறாருன்ற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. டி நகர் தொகுதியில் அண்ணா நகர் அண்ணா annamalai நிற்க போறாரு, இந்த முறை அவர் எங்கே கேட்கிறாரு. அந்த மாதிரி ஒரு tamilnadu முழுக்க முக்கியமான இடங்கள்ல முக்கியமான முகங்களை, பாஜக முகங்களை நிற்க வச்சு ஒரு நாற்பது டு ஐம்பது தொகுதி நிற்கிறது, கூட்டணிகளை நிற்க வச்சுட்டு தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஓட்டுகள் சிதறப்ப நமக்கு பெருசாக வர முடியாது, எதிர்கட்சியாவது வரணும் குறைந்தபட்சம். இப்போ கொங்கு பகுதியிலிருந்து ஒரு ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தாங்கன்னா நாளைக்கு அவங்க கொங்கு நாடாக பிரிக்கிறப்ப அந்த சட்ட அந்த பத்து சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வரும்.
ஆதரவு
அவங்க பிளான் பாருங்க, எப்படி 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 ஒரு திட்டத்தை, அதாவது ஒரு ப்ராஜெக்ட் அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அது லாங் டைம் ப்ராஜெக்டாக இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அவங்க பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ
ஒரு நார்மலான தேர்தல் கூட்டணியா அவங்க அதை பார்க்கல.
பார்க்க மாட்டாங்க நார்மலாக. இந்த இந்த தேர்தலுக்கு மட்டும் பார்க்கவே மாட்டாங்க. இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி தோல்வி பார்க்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க மிஷன்லாம் வந்து லாங் மிஷன் தான். அதனால தான் வந்து இன்னைக்கு மூணாவது முறையாக ஆட்சியில் இருக்காங்க. எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனையோ அதை வச்சு அவங்க பேஸ் போட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த பகுதி நமக்கு ஆல்ரெடி ஃபேவராக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த பகுதியிலேருந்து ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் போதும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து தனியாக பிரிஞ்சு போகிறோம், உள்துறை அமைச்சர் ஜியோ வரும், போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு போயிடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வானதி சீனிவாசன் இரண்டு முறை அந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்க, கொங்கு நாடுன்னு சொல்லி சட்டசபையிலே விவாதத்துக்கும் வந்தது.
எல்முருகன் பயன்படுத்தினாரு, வானதி சீனு அவங்களுடைய ப்ரொபோசலே தான்.
ஆமா
வாரம் ஒரு பாஜக நிர்வாகி வந்து கோயம்புத்தூர் வந்துட்டு போறாரு. ஏன் tamilnadu கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இருக்கா? பாஜகவினுடைய தேசிய தலைவர் பொங்கல் வந்து பொங்கலை வந்து கோயம்புத்தூர்ல வச்சுட்டு போறாரு. அப்ப பொங்கல் கோயம்புத்தூர்ல தான் தமிழ்நாடா? சரி, அப்படி பல மாவட்டங்களை வச்சா கூட பரவாயில்ல. அவங்க குறிப்பிட்டு கோயம்புத்தூர் அவங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கு காரணம், கோயம்புத்தூர் பகுதிகளில் கொங்கு பகுதிகளில் பத்து தொகுதியில் ஜெயிச்சிடணும், தேர்தல் முடிஞ்ச பிறகு மாநிலத்தை ரெண்டா இது பண்ணிடணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய திட்டம். அப்ப சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு இருக்குப்பா, என்ன பண்ணுவீங்க? அதை நோக்கி தான் போறாங்க. அதை நோக்கி தான் ஐம்பது சீட்டு வரைக்கும் அவங்க கேட்குறாங்க. இதுல பாஜக அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எனக்கு தெரிஞ்சு குழப்பமே இல்லை.
இல்ல, இப்போ அன்புமணி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இணைஞ்ச உடனே எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, நாங்க தொகுதியெல்லாம் ஆல்ரெடி பேசிட்டோம், நாங்க பொறுமையா அறிவிப்போம் அப்படின்னு.
அன்புமணி தொகுதி கொடுக்காட்டி போச்சு போயிடுவாரா? அவர் கேட்ட தொகுதி கொடுக்கல போயிடுவாரா? என்ன பிரச்சனை அப்பாவுக்கு பையனுக்கா? அங்க பாஜக கூட்டணிக்கு போகாதீங்கன்னு தான் சொல்றாரு அவரு. போனா ஜெயிக்க முடியாதுப்பா வேணாங்கிறதான் சொல்றாரு. இவர் ஏன் போறாரு? இவர் மீது உள்ள வழக்கு. வெளியே வந்தாலும் நாளை காலையில் அவருக்கு சம்மன் அனுப்பப்படுவாங்க. அப்ப எல்லாருமே ஒரு பிடிமானத்துல இருக்காங்க. இவருக்கு டெண்டர் வழக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு டெண்டர் வழக்கு இருக்கு, அன்புமணிக்கு ம மருத்துவக் கல்லூரி வழக்கு இருக்கு. இப்போ அங்க என்ன பிரச்சனை? இங்க எல்லாமே பாஜக தான் டிசைட் பண்ணும். நாங்க இத்தனை சீட் எடுத்துக்கிறோம், இந்த தொகுதியில நீங்க நில்லுங்க.
சார், அப்படி நீங்க சொன்னீங்கனாலுமே சார், அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருக்கிறாரு. இவர் நேரா போய் ஒரு கூட்டணி கட்சியினுடைய, இன்னும் சொல்ல போனா எடப்பாடி தலைமையில தான் இங்க கூட்டணி, அவர் சந்திக்கவே இல்லை. நான் வந்து எனக்கு பிரச்சாரம் இருக்குன்னு சொல்லி அவர் உங்களை சந்திக்காமலே தவிர்க்கிறாருல சார். இதை ஒரு சிக்னலா நம்ம எடுத்துக்க முடியாதா?
இது வந்து வடிவேல் காமெடி மாதிரி தான் இருக்கு. வடிவேல் காமெடி தான் அது. போங்க தெய்வமே, நான் வர்றேன் தெய்வமே, டெல்லிக்கு வர்றேன் தெய்வமே, நீங்க சொல்லி விடுங்க தெய்வமே, நான் வர்றேன். பா பாடுறா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாட்டே கோச்சுக்கிட்டாரா? அமித்ஷா அது அதுதான் காமெடி. எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல, அமித்ஷா டேட் கொடுக்கல, அமித்ஷா அமித்ஷா டேட் கொடுக்கல, நீங்க வந்து டெல்லியில வந்து பாரியான்ட்டு போயிட்டாரு அவர். அடுத்த நாள் ஏன் போறாரு? முதல் நாள் டெல்லி tamilnadu ல tamilnadu ல பார்க்காதவர் அடுத்த நாள் ஏன் டெல்லியில போய் பார்க்குறாரு? அப்ப இங்க என்னன்னா, இந்த கூட்டணியை ஒன்றும் சில வேலைகள்லாம் சரி பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அன்புமணிக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, டிவிகேவோட போகணும்னு. அப்ப அது தெரிஞ்சு என்ன பண்ணாரு, நான் ஊருக்கு போறேன், சரி அவன் கையெழுத்து வாங்கிட்டு நான் ஊருக்கு வந்து சேருன்னு போயிட்டாரு. அடுத்த நாளே போறாரு. அமித்ஷா போய் இறங்குன அடுத்த நாள் வந்து எடப்பாடி போறாரு. ஏன் அங்க போய் பார்க்குறவர் இங்கே பார்த்துருக்க கூடாதா? அதுதான் நடந்தது. இப்போ முழுக்க முழுக்க எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டு அவங்க வேணுங்கிற சீட்டை எடுத்துக்கிட்டு கொடுப்பாங்க. அவங்க எந்தெந்த தொகுதியில நிக்கணும், எத்தனை சீட்டு வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் இந்தியாவிலேயே குழப்பமில்லாத ஒரு கூட்டணின்னா அதிமுக பாஜக கூட்டணி தான். ஏன்னா குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே, உண்மையே தானே அது. அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் எந்த கட்சி கூட்டணியும் பேசுவதற்கு அந்த மாதிரி எந்த கட்சி ஆஃபீஸுக்கும் போனதே கிடையாது. அதிமுக கூட்டணி பேசுவதற்கு எந்த கட்சிக்கு ஆபீஸுக்கும் போனதே கிடையாது. எந்த ஹோட்டல்லையும் உட்காந்து பேசுனதும் கிடையாது. எல்லாரையும் பாய்ஸ் கார்டில் வர வச்சு நான் இத்தனை சீட் தரேன் வாங்கிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தான் என்ன நடக்குதுன்னா, எல்லா எல்லா டீலிங்குமே டெல்லியில தான் நடக்குது. இப்போ அதிமுகவினுடைய ஹெட் ஆஃபீஸ் டெல்லியில தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த கூட்டணிக்குள் பிரச்சனை, எடப்பாடி முரண்டு பிடித்தார், எடப்பாடி அடம் பிடித்தார், மோடி அமித்ஷாவையே பார்க்காம புறக்கணித்தார் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து வெளியில அவங்க கரை க எடப்பாடியினுடைய இமேஜை கட்டமைக்கிறதுக்காக கிளப்பி விடுற வேலை தான். அப்புறம் இதுக்கு அடுத்த நாள் போனார். அப்போ இது வந்து அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கு. அவங்க எடுக்க போறாங்க, தேர்தலை அவங்க சந்திக்க போறாங்க. இதுல விஜய்னு ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, விஜயை கொண்டு வருவாங்களா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. நூறு சதவீதம் விஜய் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. விஜய் கொடுக்கப்பட்ட வேலையை ஓட்ட பிரிக்கிறது தான். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, விஜயை கடுமையாக அட்டாக் பண்ணுவாங்க. விஜயும் திருப்பி அட்டாக் பண்ணுவார்.
ம்.
வரக்கூடிய காலங்களில் பாருங்க, தேர்தலில் மூணு மாசம் வந்து விஜய் வந்து கடுமையா bjp தாக்கி பேசுவார். என்னை வந்து முடக்குறாங்க, என்னை இது பண்றாங்க, மக்கள் மத்தியில் நிற்கிறேன் அப்படின்னு. எப்படி திமுகவை எதிர்த்தா அந்த அளவுக்கு விஜய் பாஜகவை எதிர்ப்பார். அப்படி எதிர்த்தா தான் அந்த ஓட்டு அந்த ஷிஃப்ட் ஆகும். இதுதான் அவங்களுடைய பிளான். அப்படி வர்றப்ப ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு சீட் வந்துடணும். கொங்கு பகுதியிலேருந்து மினிமம் பத்து சீட் வந்துடணும். வந்த பிறகு நம்ம இந்த ஸ்டாண்டை கையில் எடுப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது.
மதுரையில வந்து பிரதமர் அவர்கள் வர்றதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கான ப அனுமதி கடிதம் கொடுக்கறதுக்காக bjp லீடர்ஸோட சேர்ந்து மதுரையினுடைய முன்னாள் அமைச்சரான செல்லூர் ராஜெல்லாம் போறாங்க. பத்திரிகையாளரை சந்திக்கும் போது எதுக்கு போய் சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னு கேட்கும்போது நாங்களும் கூட போய் சுவாகா சொல்லிட்டு வந்தோங்கிறாரு. இது எப்படி?
இல்லை, அவர் ஒரு ஜனரஞ்சகமாக பேசக்கூடியவர். அவர் சுவாங்க இருக்க அர்த்தமே தெரியாமல் பேசியிருக்கிறாரு. நாளைக்கு காலைல லெட்டர் கிட்ட அனுப்புறாங்களான்னு தெரியல அவருக்கு மேல இடத்துல இருந்து. அவர் ஒரு ஜாலியாக பேசியிருப்பார். அவர் இப்போ பாஜகவும் அதிமுக ஒன்றும் இல்லைன்னு தானே நமக்கு தோணுது. இப்போ பாஜகவினுடைய ஒரு தலைவர், இந்தியாவினுடைய பிரதமர் வர்றாரு, கூட்டணி கட்சி, அதற்கு நீங்க ஏன் போனீங்க? இப்போ காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இன்னைக்கு நாளைக்கே கூடலூருக்கு வர்றாரு, ஊட்டி கூடலூருக்கு. திமுக காரங்க போனாங்களா?
கா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் யாராவது வர்றாங்க, சென்னைக்கு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, கம்யூனிஸ்ட்காரவங்க யாராவது காங்கிரஸ்காரவங்க யாராவது போகிறாங்களா, திமுககாரங்க யாராவது போகிறாங்களா? அப்போ அவங்களுக்கே தெரியுது இது வேற வேறு கட்சி கிடையாது, ஒன்றா தான் ஒன்றா தான் இருக்கிறோம், ஒரே கட்சி தான் அப்படின்ற மாதிரி அவர் ஜாலியாக ஏதாவது பேசியிருக்கிறாரு. அதுக்கு அர்த்தம் தெரியாமல் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் இப்போ அதே மாதிரி திரு annamalai அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாங்க, விஜய் அவர்கள் கூட்டணிக்குள்ளார வரதை பத்தி கேட்கும்போது வெஜ்ஜையும் நான்வெஜ்ஜையும் எப்படி ஒன்னாக்க முடியுங்கிற மாதிரி கேட்கிறாரு. காரணம் என்னன்னா, கூட்டணி இருந்தாலுமே கூட மக்கள் வந்து கொள்கையும் பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதைத்தான் சொல்லிட்டேனே, அவங்க திட்டமிட்டே அவங்க வந்து விஜயை தனியாக நிற்க வச்சு தான் ஓட்டை பிரிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ எப்படி சேரும்? சேர்த்தா எப்படி ஆகும்? சேர்த்தா வந்து கருவாடு சாம்பார் தான், அது வந்து ஒட்டாது. ஏன்னா ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தலை கூட சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கொள்கையை இழந்துட்டு ஒரு கூட்டணியோட நீங்கள் போகிறப்ப உங்களுக்கான அரசியல் முகம் ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஒரு தேர்தலை கூட சந்திக்காம, ஒரு தேர்தலை சந்திச்சு வெற்றி தோல்வியை பார்த்துட்டு நீங்கள் கொள்கையை மாற்றுக்கிறது கூட ஒரு முடிவு இருக்கு. இந்த சீமான்லாம் பண்ணுறாரு இல்லையா, முதல்ல க கருப்பு சட்டை போட்டார், அப்புறம் சிவப்பு சட்டை போட்டார், இப்படி கலர் கலராக மாறி இன்னைக்கு வந்து காவியா நிற்கிறார். கடப்பாறையை தூக்கிட்டு வர்றார் உடைக்கிறதுக்கு, திராவிடத்தை உடைக்கிறதுக்கு வந்து நிற்கிறார்.
பிராமண கடப்பாறை.
பிராமண கடப்பாறை, அந்த பிராமண கடப்பாறை அந்த பல கடப்பாறையை tamilnadu பார்த்துருக்கு. பல முறை உடைக்கணும்னு முயற்சி பண்ணி அது மலங்கி தான் போயிருக்கு. பெரியார் அது என்ன, அது என்ன பாருங்க, தான் கையை வச்சே கண்ணை குத்துற வேலையை பார்க்கறது. இஸ்லாமியராக இருக்கக்கூடிய சில பேரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு பெரியாருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பை வன்மத்தை கக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக அந்த மேட்டரை சொன்னதுனால கேட்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவும் கடவுள் நம்பிக்கையும் ரொம்ப தெளிவாக மிக்ஸ் பண்ணி வாழக்கூடிய மாநிலம் tamilnadu. கோயிலுக்கு போவான், சர்ச்சுக்கு போவான், மசூதிக்கு போவான். ஆனால் வந்து தேவைப்படுறப்ப பெரியாரை எடுத்துக்கிடுவான்.
ம்
இட்லி சாப்பிட்ற இட்லி எடுத்துக்கிடுவான், தோசை சாப்பிட்ற தோசை எடுத்துக்கிற மாதிரி பெரியாரை தேவைப்படுகிற இடத்துக்கு எடுத்துக்கிறான், கடவுளை தேவைப்படுற இடத்த எடுத்துக்கிறான்.
ம்
அப்ப ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்கான், ஒரு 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 இனம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. நீ வந்து கடப்பாறை தூக்கிட்டு வந்தீங்கன்னா கடப்பாறை தூக்கிட்டு தான் செருப்பு தூக்கி காமிப்பான் திருப்பி. ஏன்னா எந்த எவ்வளவு பெரிய வேலை, நீ பெரிய திராவிட பிராமண கடப்பாறைன்னா என்ன கடப்பாறை, பிராமண கடப்பாறை என்ன கடப்பாறை? ரெண்டு சித்தாந்தம். திரா பிராமண சித்தாந்தம் தெரியுமா? பிராமணர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது, நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்காங்க. அந்த சித்தாந்தத்தை தான் நம்ம எடுக்கிறோம், பிராமணியத்தை தான் எடுக்கிறோம்.
பிராமணியம்
நம்ம வந்து பிராமணர்கள் எதுக்குறதில்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ இவர் எங்க கொண்டு வர, நீ எதை கொண்டு வந்து எதை இடிக்கிறதுக்கு வந்து நிக்கிற நீ? அப்போ யாரை வச்சு யாரை இந்த வேலையை பண்ற? இஸ்லாமியர்களுக்கும் பெரியார் இயக்கங்களுக்கும் பெரியாருக்குமே ஒரு பெரிய வரலாற்று ரீதியான தொடர்பு இருக்கு.
ம்
அது வந்து நிறைய சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகணும், அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கண்ணியமிகு காகிதமில்லத்தவருடைய மறைவு வந்து மறைஞ்சிட்டாரு. அந்த ராயப்பேட்டை இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து அவரை வச்சிருக்கிறாங்க.
கூட்டத்துல
பெரியார் முடியாத நேரத்தில், நினைவு தப்பக்கூடிய நேரத்துல வந்துட்டு கலங்கி போய் ஓடி வந்தாராம். இதை வந்து நாகூர் ஹனீஃபா வந்து ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருக்காரு.
தம்பி போயிட்டீங்களா, தம்பி போயிட்டீங்களான்னு கையில் அந்த மூத்திர சட்டியோட ஓடி வர்றாராம்.
மூத்தர சட்டி
இவரே இந்த ஒரு பக்கம் ஐயா வீரமணியும் ஒரு பக்கம் நாகூர் ஹனீஃபாவும் கைத்தாங்களா தூக்கிட்டு வந்துட்டு தலையில தலையில அடிச்சு அழுதாராம், நீங்கள் போயிட்டீங்களே யார் பார்க்க போறா தம்பின்னு. அப்படி ஒரு உணர்வு ரீதியான ஒரு உறவுங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் முடிக்க பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களாக இங்கே வாழ்றதே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் அவங்க வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்டிருக்காங்க, பின்ன பின்தங்கி இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசியல் இயக்கங்கள் கூட வர்றதுக்கு தயங்குறப்ப பெரியார் இயக்கங்கள் தான் முன்னாடி வந்து நிற்குது. அப்படி ஒரு பெரியார் இயக்கங்களுக்கும் இஸ்லாமியருக்கான தொடர்பை நீ வந்து கட் பண்றதுக்கு நீ கடப்பறையை தூக்கிட்டு வர்ற, அந்த கடப்பறை ஆட்டை தூ கூப்பிடுற, ஒரு புர்கா போட பொண்ணை கொடுத்து கொடுத்து விடுற. அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? எவ்வளோ ஒரு விஷத்தனமான நோக்கம். இப்போ அதுதான் சொல்றேன், இதை வந்து மாறி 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 இந்த வேலையை பண்றாங்க. அதே மாதிரி தான் விஜய். விஜயை பொறுத்த வரைக்கும் ஓட்டை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஸ்பாய்லர். இந்த ஸ்பாய்லருங்கிற வார்த்தையை இப்போ நம்ம தான் முதல் முதல்ல பேசணும். இப்போ நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க விஜய் விஜய் ஓட் ஸ்பாய்லர்னு. சமீபத்தில் சென்னைக்கு வந்த பியூஷ் கோயல் சொல்லி போனதாக ஒரு தகவல் இருக்கு. அவன் டிஸ்டர்ப் பண்ணாங்க விஜயை. விஜய் வந்து ஓட் ஸ்பாய்லர் நமக்கு தேவைப்படும், பேசிட வேண்டாம்.
விமர்சிச்சு பேசிட வேண்டாம்னு சொன்னாங்க.
ஏன்னா ஒவ்வொரு மாநில சிம்பிளா பார்த்தோன்னா யூபியை பொறுத்த வரைக்கும் தலித்துகளும் இஸ்லாமியர்களும் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய பிப்டி பர்சன்ட் இருக்காங்க. அதனாலதான் அவ்வளோ பெரிய மாநிலத்துல பகுஜன் சமாஜ் கட்சி வந்து அங்கே ஆட்சியில் இருந்தது, கன்சிராம் ஆட்சியில் இருந்தார். கன்சிராம் மறைவுக்கு பிறகு மாயாவதி என்ன பண்றாங்கன்னா, மாயாவதி உங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து மாயாவதி தனியாக நிற்க வைக்கிறாங்க நிற்க வைக்கிறாங்க. அப்போ முஸ் இஸ்லாமிய வாக்கு இருக்கு, அதை தனியாக நிற்க வைக்கிறாங்க, உவைசியை கொண்டு போய் நிற்க வைக்கிறாங்க.
ஓவைசி
அப்போ ஓட்டுகள் பிரியறப்ப என்ன பண்றாங்க, உள்ள போயிடறாங்க. அதே வேலையை தான் tamilnadu ல பண்றாங்க. விஜயை வச்சு அந்த இளைஞர்கள் வாக்கை பிரிக்கிறது, சீமானை வச்சு அந்த ஒரு அது முப்பது வயசுக்கு மேல உள்ள வாக்குகளை பிரிக்கிறது, வாக்குகளை பிரிச்சுட்டு வாக்குகள் சிதறிச்சுன்னா நம்ம போய் உள்ள உட்காந்துடலாம். இருபது சீட்டு அவங்க கைவசம் இருந்தா கூட யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கிறதுனா கூட tamilnadu ல பாஜக ஆட்சி. அவங்க திட்டமே அதுதான். இன்னொரு கூடுதல் தகவல் சொல்ற அதிர்ச்சியாக, நிர்மலா சீதாராமன் முதலமைச்சராக போறாங்கன்றாங்க. அவங்களுடைய திட்டம் வந்து tamilnadu ட்டில் நிர்மலா சீதாராமன் முதலமைச்சர் ஆக்கிடணும். யார்
ஒரு நாளும் ஒரு நாளும் தமிழிசை முதலமைச்சர் ஆக மாட்டாங்க.
ஆக்கப்பட்டாங்க? எப்படி ஆக்குவாங்க? அந்த மாதிரி மலரும் மலரும் கத்திட்டு தான் அக்கா கத்திக்கிட்டே தான் இருக்கும். அக்காவுக்கு கடைசி வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே தான் இருப்போம். ஒரு காலத்தில் திரும்பி வருவாங்க அவங்க. ஏன் சொல்றேன்னா நம்ம அதை அந்த மாதிரி அவங்களுடைய திட்டம் இருக்கும். அதாவது ஒரு ஓட்டுகளை சிதறடிச்சுட்டு அதுல வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் இருபத்தஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட் ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சி மலர்ந்த ஒரு மாநிலத்துல இன்னைக்கு பாஜக எதிர்கட்சி. இப்போ எந்த அளவுக்கு அவங்க டீப்பா இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க. மம்தா பானர்ஜியை காங்கிரஸ்ல இருந்து கொண்டு வர்றாங்க, அங்கிருந்து பிரிக்கிறாங்க, தனியா உருவாக்குறாங்க. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அங்க சரி படத்துல இருக்கு. அப்ப கம் காங்கிரஸை பலகீனப்படுத்தணும் என்ன பண்றாங்கன்னா மம்தா பானர்ஜி உருவாக்குறாங்க. மம்தா பானர்ஜியை உருவாக்கி காங்கிரஸை காலி பண்றாங்க. காங்கிரஸ் கை மம்தா பானர்ஜி கை ஓங்கின பிறகு கம்யூனிஸ்ட் கை கீழே இறங்குது. அப்ப என்ன பண்றாங்க, கம்யூனிஸ்டுகள் ரெண்டு மூணு பிளவா பிளக்குறாங்க. பிளந்து முடிச்ச பிறகு இப்ப மம்தா பானர்ஜி நிற்கிறாங்க. அப்புறம் பின்னாடி இவங்க உள்ள வர்றாங்க. இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலோட எதிர்கட்சி வந்து பாஜக. இந்த முறை எப்படி வேணாலும் மாறலாங்கிறாங்க ரிசல்ட்.
அதே வேலையை தான் tamilnadu டில் பண்றாங்க. அதிமுக முழுவதுமாக கையில் எடுத்துட்டோம், மற்ற வாக்குகளை சிதறடிக்கணும், இந்த மாதிரி போயிடுச்சு. அதுவும் முடியலையா, போடு கொங்கு நாடு, கொங்கு நாடு ரெண்டா பிரிச்சு விடுவோம். அந்த ப்ராஜெக்ட் அவங்கள்ட்ட இருக்கு, ரொம்ப நாள் ஒரு கனவு திட்டமாக வச்சிருக்கிறாங்க. அதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி சார்.